நேற்று அது அது
கடையில கூட விரதம் இருக்கிறாங்கன்னா பட்டக்கிட்டே உரிச்சு கொடுப்பாங்க.
மருமக நாளைக்கு ஆ. இங்கே வந்து.
நான் இப்போ தான் கிளம்புறேன் பல்லாவரம்.
சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே சாய்நாத் மகாராஜ் கே சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். ஜெய். ஜெய்.
விளங்கிய அருட்பெரும் ஜோதி ஓதாது உணர்ந்திட்ட மொழியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி சுத்த வேதாந்த துரிய வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி தகர விஞ்ஞான தனிப்பெரு வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பல தருப்பெரும் ஜோதி சமயம் கடந்து தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி துரியமும் கடந்து சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேல் சிற்சபை அருட்பெரும் ஜோதி ஓதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்ந்ததற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி கற்பனை முழுவதும் கடந்தொரு தரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் அருட்பெரும் பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ஸ்ரீ ராஜாதிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே சாய்நாத் மகாராஜ் கே சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். ஜெய். ஜெய்.
அப்படியே எடுத்துக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி உங்க மாப்பிள்ளைக்கும் மருமகனுக்கும் மருமகளுக்கும் பையனுக்கும் பொண்ணுக்கும் திருப்தியா நீங்க வேண்டணும். ஓகேங்களா? உங்களோட ஐயர் சுத்தமா வேண்ட மாட்டாரு. நீங்க வேண்டீங்கன்னா புள்ள பிள்ளைங்களும் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அதனால கண்களை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சொல்றதை உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிங்க. இங்கே தெய்வங்கள் இறங்கி வந்து உங்க ஐயனாதா கருப்பு இறங்கி வந்து அதுக்கு உண்டான வேலையெல்லாம் மங்கள ரூபனே போற்றி, ஓம் ஸ்ரீ வேம்பில் விளைந்தோனே போற்றி.
ஓம் ஸ்ரீ வேண்டுமரம் தருபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ ஓசை தருபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ உள்ளமதை அறிபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ சொல்லற்கரிய சுகமே போற்றி. ஓம் ஸ்ரீ பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் ஸ்ரீ மகா யோகியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகத்துவ மாணவனே போற்றி. ஓம் ஸ்ரீ நிறை குணத்துவனே போற்றி. ஓம் ஸ்ரீ எங்கள் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஸ்ரீ முக்தர் விரும்பும் சித்தே போற்றி. ஓம் ஸ்ரீ பேரின்ப பேரொளியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆனந்த ஒளிவிளக்கே போற்றி. ஓம் ஸ்ரீ ஈனமளிக்கும் ஞானமே போற்றி. ஓம் ஸ்ரீ இருளை அளிக்கும் ஜோதியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஊக்கம் அளிக்கும் ஆற்றலே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல அருளே போற்றி. ஓம் ஸ்ரீ ஐயன் தீர்க்கும் மெய்யே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்திய சுடரே போற்றி. ஓம் ஸ்ரீ தவத்தின் மேன்மையே போற்றி. ஓம் ஸ்ரீ குருவே குருவின் அருளே போற்றி. ஓம் ஸ்ரீ உயிரில் உறையும் உணர்வே போற்றி. ஓம் ஸ்ரீ உணர்வில் இழையும் இறையே போற்றி. ஓம் ஸ்ரீ குறையை விளக்கும் குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ ஓங்கார தத்துவமே போற்றி. ஓம் ஸ்ரீ தேவர்களுக்கு தேவனே போற்றி. ஓம் ஸ்ரீ எமிஷ்ட தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ சிந்தை கவர்ந்தவனே போற்றி. ஓம் ஸ்ரீ உலகாலும் நாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீ எம்மை காப்பவனே போற்றி. ஓம் ஸ்ரீ மூலாதாரத்தை ஓம் ஸ்ரீ குருவன ஞானம் கொடுத்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீ அருள் திரு உருவே அழகே போற்றி. ஓம் ஸ்ரீ எங்கள் குல விளக்கே போற்றி. ஓம் ஸ்ரீ எங்கள் குல எங்கும் நிறைந்தவரே போற்றி. ஓம் ஸ்ரீ நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் ஸ்ரீ ஒப்பில்லா மாமணியே போற்றி. ஓம் ஸ்ரீ அன்னதான அனந்தனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அன்னதான போற்றி.
ஓம் ஸ்ரீ எளிமையின் உருவே போற்றி.
போற்றி.
ஓம் ஸ்ரீ சமத்துவத்தின் அருளே போற்றி. ஓம் ஸ்ரீ சகலலோக நாயகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சகலலோக நாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம விநாயகனே காவாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ கர்ம வினைகள் களைவாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய் ராமா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய் ராமா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய் தேவா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய் ராஜா போற்றி. ஓம் ஸ்ரீ சாய் நாதா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்நாதா போற்றி.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாய்நாதா போற்றி.
ஓம் ஸ்ரீ அபயம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரபஞ்ச பேரொளியே போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரபஞ்ச பேரொளியே போற்றி. ஓம் ஸ்ரீ காக்கும் கடவுளே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ காக்கும் கடவுளே போற்றி போற்றி.
நம்ம இந்த இதை படிச்சிடலாம்.
ஆ சரிங்க.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அருட்பெருஞ்சோதி படிக்கிறோம், வாங்க, படிக்கிறோம். தமிழில் தான் இருக்கும், உங்களுக்குலாம் புரியும். புரியாத மாதிரி ஐயர் வச்சு பேசுறதுனால தமிழில் தான் படிக்கிறோம். ஓகேவா? அதனால நல்லா கவனிங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி.